இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இருபத்தி ஆறு மாவட்டங்களில் நான்கு நாட்களுக்கு மழை பெய்யும் எனவும் கன முதல் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி, சின்ன தாராபுரம், பரமத்தி உள்ளிட்ட பல இடங்களில் கனமழை கொட்டியது. பள்ளப்பட்டி கணக்குப்பிள்ளை தெருவில் சுமார் இரண்டு அடி வரை தண்ணீர் தேங்கியது. மழை நீருடன் கழிவுநீர் கலந்து வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் விடிய விடிய அவதியடைந்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர், நரசிங்கபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு கனமழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. Theni மாவட்டம் சோத்துப்பாறை அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு வாரமாக மழை பெய்து வருகிறது. நேற்றும் கனமழை கொட்டியது. அணைக்கான நீர்வரத்து அதிகரித்ததால் நீர்மட்டம் ஒரே நாளில் எட்டு அடி வரை உயர்ந்தது. அணையின் மொத்த உயரம் நூற்று இருபத்தி ஆறு அடி. தற்போது நூற்று பதிமூன்று அடிக்கு தண்ணீர் உள்ளது.